அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் ரேஷன் கார்டு தொடர்பான புதிய அறிவிப்புகளை மத்திய அரசு தற்போது வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் இ கேஒய்சி முடிக்க வேண்டும் என்றும் தவறினால் அக்டோபர் முதல் இலவச ரேஷன் கிடைக்காது என்று அறிவிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் புதிய அறிவிப்பின்படி இந்த காலக்கெடுவை அக்டோபர் முப்பத்தோராம் தேதி வரை நீட்டித்துள்ளது. எனவே அனைத்து ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களும் கேஒய்சி செய்து கொள்ள வேண்டும் என்றும், இல்லை என்றால் ரேஷன் கார்டில் அவர்களுக்கு கிடைத்து வரும் பலன்கள் நின்றுவிடும் என்றும் உணவு வழங்கல் துறை கேட்டுக் கொண்டுள்ளது. கால அவகாசம் முடிவதற்குள் கேஒய்சி சரிபார்ப்பை அரிசி ரேஷன் அட்டைதாரர்கள் முடிக்கவில்லை ஆனால் ரேஷன் பொருட்களை அவர்களால் பெற முடியாது. ரேஷன் கார்டில் பலன் பெற தகுதி இல்லாத ஏராளமானோர் உள்ளதால் இந்த இ கேஒய்சி சரிபார்ப்பு அவசியமாக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் வசதி. இ கேஒய்சியை நீங்கள் இன்னும் முடிக்கவில்லை ஆனால் ஆன்லைனிலேயே எளிதாக செய்து கொள்ளலாம். ரேஷன் கார்டின் அதிகாரப்பூர்வ வெப்சைட்டிற்குள் நுழைந்து உங்கள் ரேஷன் கார்டு நிலை விருப்பத்தை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் ரேஷன் கார்டு வகையை தேர்ந்தெடுத்து தேடுவதற்கு கேப்சா குறியீட்டை உள்ளிட வேண்டும். உங்கள் ரேஷன் கார்டு செயலில் இருந்தால் இணைப்பு ஆதார் செயலிழக்கப்பட்டது என்பதை காட்டினால் அந்த இணைப்பை கிளிக் செய்ய வேண்டும். புதிய பக்கத்தில் உங்கள் ரேஷன் கார்டு எண்ணை உள்ளிட்டு உங்கள் ஆதார் எண்ணையும் பதிவிட்டு சமர்ப்பிக்க வேண்டும். பிறகு உங்கள் ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஓடிபி அனுப்பப்படும். இ கேஒய்சி செயல்முறையை முடிக்க இந்த ஓடிபியை சமர்ப்பிக்க வேண்டும்.